சிபிஎஸ்இ பள்ளிகள் பொதுவாக அரசு பள்ளிகளைப் போல் அல்லாமல் பாடத்திட்டம், தேர்வு முறைகள் மற்றும் மதிப்பீடு முறைகள் ஆகியவற்றில் வேறுபட்டு காணப்படுகின்றன. அந்த வகையில் தற்போது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபது இருபத்தாறு ஆம் கல்வியாண்டிற்கான பாடத்திட்டம் மாற்றப்பட்டுள்ளதாக சிபிஎஸ்இ முக்கிய தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. மேலும் சிபிஎஸ்இ பள்ளிகளில் ஆறு முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கான பாடத்திட்டம் மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதின் டிரம்ப் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு. மீண்டும் கோபத்தின் உச்சத்தில் டிரம்ப். மேலும் இதில் தேர்வுகளுக்கான பாடத்திட்டம், கற்றல் மதிப்பீடுகள் மற்றும் மதிப்பீட்டு கட்டமைப்புகள் ஆகியவை மாற்றப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் ஒவ்வொரு பாடத்திட்டத்திலும் முதல் பக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ள வழிகாட்டுதல்களை பள்ளிகள் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் என்றும், பரிந்துரைக்கப்பட்ட பாடத்திட்டங்களில் உள்ள இணக்கமான பாடங்களை கற்பித்தல் வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த புதிய பாடத்திட்டங்களை H T T P S முக்காற்புள்ளி சாய்கோடு சாய்கோடு C B S E C D M I C dot N I C dot I N சாய்கோடு என்ற சிபிஎஸ்இயின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பதிவிறக்கிக் கொள்ளலாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.